முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால் கல்வி தடை நீக்கும் எலுமிச்சை பழம் என்னவென்று பார்ப்போம். கல்வி கரையில் என்று கூறுவார்கள். கல்விக்கு மட்டும்தான் கரை என்று ஒன்று கிடையாது. நாம் படிக்க படிக்க ஏதாவது ஒரு புதுவிதமான படிப்பு வந்து கொண்டே இருக்கும் என்றும், இந்த கல்வியை மட்டும்தான் யாராலும் திருட முடியாது என்றும் நம்முடைய முன்னோர்கள் கல்வியின் மேன்மை குறித்து பலவிதமான பாடல்களும் குறள்களையும் பாடியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கல்வியை இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பதில் பலவிதமான தடைகள் ஏற்படுகின்றன. அந்த தடைகளை நீக்கி கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு எலுமிச்சம்பழம் வழிபாட்டை நாம் பார்ப்போம். கல்வி தடை நீக்கும் எலுமிச்சைப்பழம். கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் சரஸ்வதி தேவியின் அருளும் புதன் பகவானின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று கூறுவார்கள். இவர்கள் இருவரும் தான் கல்விக்கு அதிபதியாக திகழக்கூடியவர்கள். மேலும் குரு பகவானின் அருள் கிடைத்தால் சிறந்த குருவின் வழிபாட் காட்டுதலோடு நம்முடைய கல்வி அறிவு என்பது சிறந்து விளங்கும் என்றும் கூறப்படுகிறது. இப்படி இவர்கள் அனைவரின் அருளை பெறுவதற்கு முதலில் நமக்கு குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தின் அருள் வேண்டும். இவர்கள் இருவரையும் நினைத்து செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை வியாழக்கிழமை அன்று செய்ய வேண்டும். வியாழக்கிழமை அன்று காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு யாருக்கு கல்வியில் தடைகள் இருக்கிறதோ, பிரச்சனைகள் இருக்கிறதோ அவர்கள் முழு மனதோடு பூஜை அறையில் கையில் மூன்றே மூன்று எலுமிச்சம்பழங்களை வைத்துக்கொண்டு அந்த எலுமிச்சம்பழங்களை உங்களுடைய நெஞ்சில் பகுதியில் வைத்து உங்களுக்கு கல்வியில் எந்த தடைகள் இருக்கிறதோ அந்த தடைகள் விலக வேண்டும் என்று உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் மனதார நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு அந்த மூன்று எலுமிச்சம்பழங்களை பூஜை அறையில் வைத்து விடுங்கள். மறுநாள், அதாவது வெள்ளிக்கிழமை அன்று காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு முதல் நாள் வைத்திருந்த அந்த மூன்று எலுமிச்சம்பழங்களையும் எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அம்மன் ஆலயத்தில் கண்டிப்பான முறையில் திரிசூலம் என்பது இருக்கும். அந்த திரிசூலத்தின் மூன்று பகுதிகளையும் இந்த மூன்று எலுமிச்சம்பழங்களை குத்திவிட்டு அம்மனின் வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். நம்முடைய இஷ்ட தெய்வமும் குல தெய்வமும் எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் இந்த எலுமிச்சம்பழத்தை நாம் அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய திரிசூலத்தில் தான் குத்த வேண்டும்.
இப்படி செய்வதன் மூலம் கல்வியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தடையாக இருந்தாலும் அந்த தடைகள் நீங்கி விரைவிலேயே அவர்கள் எதிர்பார்த்த படிப்பையும் கல்வி அறிவையும் பெற முடியும். கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைகள் என்பது வரும். அந்த தடைகளை தவிடுபொடியாக்கி இந்த எலுமிச்சம்பழம் வழிபாடு உதவும் என்ற தகவலை கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நம்பிக்கை உள்ளவர்கள் இதை செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.